ஜாப் வெல்டு அடிக்கணும். இப்போ என்ன பண்ணணும்னு சொல்லி பார்க்கலாம்.
சார், ஜாபுக்கு போவோம்.
ஜாப் போயிட்டேன்,
கிரியேட் நியூ ஜாப் கொடுக்கணும் சார்.
கிரியேட் நியூ ஜாப் போயிட்டேன்.
டச் பண்ணுங்க சார். நேம் கொடுக்கணும் சார்.
நேம் கொடுக்கணுமா?
ஆமாம்.
செலக்ட் பண்ணட்டுமா?
ஆ, செலக்ட் பண்ணுங்க
செலக்ட் பண்ணிட்டேன். இப்போ என்ன நேம் கொடுக்கணும், எப்படி கொடுக்கணும்னு சொல்லி பார்க்கலாம்.
சார். வி ஆர் கேப்
ஆர் போடணுமா? ஏன் ஆர் போடணும்?
AC
உன் பேரா? சரி போட்டுருவோம். ஆறு ஸ்லாஷ் போடணுமா?
டேஷ். ஆமாம் சார்,
ஆர்வி போட்டுடலாமாடா விக்னேஷ்க்கு?
போட்டுக்கலாம் சார்.
ஆர்வி போட்டதுக்கு அப்புறமா என்ன பண்ணணும்? இந்த சிம்பிள் இருக்கு இல்லையா, சிம்பிளில் போய் நீ என்ன பண்ணணும்?
சிம்பிள், ஆமாம் சார், சிம்பிள்
ஐஃபண்டோ இல்லை அண்டர் ஸ்கோரோ கொடுத்துக்கலாம். அண்டர் ஸ்கோர் கொடுத்துட்டு என்ன வெல்டிங் அடிக்க போகிறோம்? இப்போ நம்ம
Starting.
Multi run அடிக்க போகிறோம். என்ன அடிக்க போகிறோம்? மல்டி லேயர்னு சொல்லலாம், இல்லைன்னா மல்டி ரன் அடிக்க போகிறோம்.
Multi run.
ஓகேவா?
Okay sir.
இந்த இடத்துல என்ன பண்ணுறோன்னா மல்டி திரும்ப போயிட்டு மல்டி ரன். மல்டினா என்ன அர்த்தம்? நிறையன்னு அர்த்தம். என்ன அர்த்தம்? ஒன்றுக்கு மேலே நிறைய அடிக்க போகிறோம்னு அர்த்தம். மல்டினா ஒன்றுக்கு மேலே நிறைய ரன் நம்ம அடிக்க போகிறோம். மல்டி ரன் என்ன அடிக்க போகிறோம்? Multi run, multi run.
Multi run.
Okay, ஆறு மல்டி ரன் அடிக்கிறான்.
Okay sir.
இது அது கூட இப்போ போதுமா?
2020.
சரி ஓகே போட்டுருவோம். திரும்பி என்ன பண்ணலாம்? சிம்பிளில் போயிட்டு
Yeah, 25.
2025. ஓகேடா. ஸோ பேர் கொடுத்துட்டேன். கமெண்ட் தான் கொடுக்கணுமா?
Sir, next
சரி, கமெண்ட் வேண்டான்ட்ட, ஜாப் போர்டு வேண்டாம், ஆர் ஒன் இருக்கட்டும். என்ன பண்ணலாம் அடுத்தது?
execute.
Execute கொடுத்துடலாம் பாப்பா.
கொடுத்துடலாம்.
எக்ஸிக்யூட் கொடுத்தாச்சு. கொடுத்தா என்ன வந்திருக்கு?
ஜாப் என்ஓபியும்
என்ஓபியும் ரெண்டு வந்திருக்கு. சொல்லு மோகன், நீ சொல்லு. இப்போ அடுத்து என்ன பண்ணணும்? நம்ம எல்லாம் கவனமாக விழிப்பாக இருக்கணும். இந்த பக்கம் இங்கிட்ட உட்கார வேண்டாம், மறந்து கிடந்தீங்க தெரியல. விவா
ஒர்க்கம் பொசிஷன் என்டர் பண்ணணும் சார்.
ஒர்க்கும் பொசிஷன் என்டர் பண்ணலாம். போட்டு என்ன பண்ணணும் அதுக்கு?
என்டர் பண்ணணும் சார். ஃபஸ்ட்டு
என்ட்ரு கொடுத்துடலாமா?
கொடுத்துடலாம் சார்.
என்ட்ரு கொடுத்தா எப்படி இப்போ என்ன செக் பண்ணணும்? என்ட்ரு கொடுக்கறதுக்கு முன்னாடி என்ன செக் பண்ணணும்?
இது கோஆர்டினேட்லாம்
அதெல்லாம் சொல்லி என்ன பண்ணலாம் இப்போ நம்ம?
ஃபஸ்ட்டு கோஆர்டினேட் செக் பண்ணணும் சார்.
எதில் இருக்குது இப்போ?
கார்டீசியன் கொடுக்கலாம் சார்.
கார்டீசியனில் அப்படியே விட்டுடலாமா? அப்புறம் வேறு என்ன பண்ணணும்?
இது ஸ்பீடு பார்க்கணும் சார்.
ஸ்பீடு என்ன இதில் இருக்குது?
எம்மில் இருக்கணும் சார்.
எவ்வளோ வச்சுக்கலாமா?
வச்சுக்கலாம் சார்.
எப்படி விற்கிறது?
ஸ்லோவாக கொடுக்கணும் சார்.
ஸ்லோ பண்ணிட்டேன். அடுத்து என்ன பண்ணணும் இப்போ?
என்ட்ரு பண்ணணும்.
எதை என்ட்ரு பண்ணணும்?
மூவ் இப்போ நம்மளுக்கு தேவைப்படுறதை மாற்றிக்கலாம் சார். மூவ் எல்ல இருக்குது, நம்மளுக்கு இப்போ தேவைப்படுறது ஜே சார்.
இதை மாற்றிடுவோமா?
ஆமாம் சார்,
இப்போ வந்து லீனியரில் இருக்குது, அதை நம்ம என்ன பண்ணலாம்? ஜாயிண்ட் ஸ்பீடில் மாற்றிடலாம்.
மாற்றலாம்.
ஓகேவா? சரி, எப்படி மாற்றுறது சொல்லு.
எக்ஸிக்யூட்.
எக்ஸிக்யூட் அமுத்தணுமா? எக்ஸிக்யூட் அமுத்தணும் மாறிடுமா? இந்த மூவ் எல் டே அடுத்தவனை பார்க்காத, அவனுக்கு தெரிஞ்சா சொல்லு, தெரியலன்னா தெரியலன்னு உட்காந்துக்கோ, புரிஞ்சா? இப்போ இந்த மூவ் எல்லுங்கிறது அடுத்து வரப்போகிற கமாண்டு. மூவ் எல் வேண்டாங்கிற இல்லையா? அப்படிதானே சொல்கிற? ஏன் வேண்டாம்?
ஜெயில வரணும் சார்.
ஜெயிலில் வரணும். ஏன் ஜெயிலில் வரணும்?
எனக்கு ஜாயின்.
ஏன் ஜெயிலில் வரணும்? ஒர்க்கும் பொசிஷன் ஜாயின் வச்சுக்கலாமா?
வச்சுக்கலாம்.
சரி, ஓகே. எப்படி என்ன பண்ணணும் அதுக்கு சொல்லு. தெரியலையா? சரி கவனி. அதாவது இப்போ மூவ் எல் இந்த மாதிரி இருந்துச்சுன்னா இதை மோஷன் டைப் மாற்றுறதுக்கு இங்கே பாரு, இதில் வந்துட்டு கடைசி லைனில் ரெண்டாவது என்ன இருக்குது? மோஷன் டைப் இருக்கா? மோஷன் டைப் கிளிக் பண்ணால் இங்கே மாறுதான்னு பாரு. மோஷன் டைப் கிளிக் பண்ணுறேன், மாறுதாப்பா? என்ன மாதிரி இருக்கு?
சி சி வைக்கக்கூடாது.
சீல் வச்சுக்கலாமா? வேண்டாம். திருப்பி மோஷன் டைப் கொடுக்கட்டா? இப்போ என்ன வந்திருக்கு?
கொடுக்கலாம். மூவ் ஏ கொடுக்கலாம்.
திருப்பி கொடுக்கட்டா? இப்போ என்ன வந்திருக்கு?
மூவ் ஜே வச்சுக்கலாம்.
இதை வச்சுக்கலாமா? ஸ்பீடு ஓகேவா? ஸ்பீடு இங்கே மாற்ற முடியுமா?
மாற்று மாற்றி இது என்டர் பண்ணிட்டு மாற்றிக்கலாம்.
மாற்றிக்கலாமா? இப்படியே மாற்ற முடியாதா? மாற்றலாமா? எப்படி மாற்றுறது?
செலக்ட்.
இது என்டர் பண்ணி தான் மாற்ற முடியும். என்டர் பண்ணாமல் இப்போ மாற்ற முடியாது. ஏன்னா இங்கே உள்ள லைனை தான் நம்ம மாடிஃபை பண்ணுறோம். இது தனி லைன் கிடையாது தம்பி, இது டெம்பரவரி. கமாண்ட் லைன் இங்கே வரும், கமாண்ட் லைனு இங்கே வரும். வந்ததுக்கு பிறகு அதில் தான் என்ன பண்ண முடியும்? நம்ம மாடிஃபை பண்ண முடியும். இப்போ என்ன பண்ணணும்? என்ட்ரு கொடுத்துடலாமா? இப்போ என்ட்ரு கொடுக்கறதுக்கு முன்னாடி என்ன செக் பண்ணணும்? இது வந்து ஜேவிஜேல இருக்குது. ஸோ இதில் சர்வோ வந்து ஆனில் இருக்கணும்.
ஆனா இருக்கு சார்.
சர்வோ ஆனில் இருக்கா? சர்வோ ஆனில் இருக்கு. என்ட்ரு கொடுக்கலாமா?
கொடுக்கலாம்.
இப்போ கொடுத்துட்டேன். இப்போ என்ன வந்திருக்கு?
கர்சர் எங்கிட்டு
மூஜே விஜே 20ன்னு கொடுத்துருக்கா. இதில் என்ன மாடிஃபை பண்ணணுமா? ஏதாச்சும் ஸ்பீடு மாற்றணுமா?
ஸ்பீடு மாற்றணும்.
எப்படி மாற்றுறது?
கர்சர் எங்கிட்டு நவுத்து.
கர்சர் எப்படி மாற்றுறது? நவுத்துறது.
ரைட் சைடில் நவுத்து சார். அந்த இதை
இது இப்போ இதுக்கு என்ன பேர்?
Arrow mark.
Aero.
Arrow key, arrow mark. இந்த ரைட் ஏரோ மார்க்கை கிளிக் பண்ணால் என்ன பண்ண போகிறது? ரைட்டில் வந்துருச்சு.
மாறும். செலக்ட்
ஸோ கர்சர் வந்து இந்த நம்பர்லேருந்து இன்ஸ்ட்ரக்ஷன் லைனுக்கு வந்துருச்சு.
மாறு.
வந்துருச்சா? இப்போ என்ன பண்ணணும்?
செலக்ட் பண்ணுங்க சார்.
செலக்ட் கொடுத்துட்டேன். இது செலக்ட் ஆகிருக்கு.
கீழே இருக்க மூவ்
மூஜே செலக்ட் ஆகிருக்கு. இப்போ என்ன பண்ணணும்?
செலக்ட் பண்ணுங்க சார்.
திரும்ப செலக்ட் கொடுக்கணுமா?
ஆமாம் சார்.
சரி, திரும்ப செலக்ட் கொடுத்துட்டேன். இப்போ என்ன பண்ணணும்?
ஸ்பீடை மாற்றிக்கலாம்.
ஸ்பீடு எவ்வளோ மாற்றணும்?
10 வச்சு.
என்ன பண்ணணும் இப்போ ஸ்பீடு மாற்றுறதுக்கு?
கர்சர் எங்கே நவுத்து சார். ரைட் சைடு Select sir.
மாற்றிட்டேன், நவுத்திட்டேன். Select கொடுத்துட்டேன்.
10 சார்.
10 தான் வைக்கணுமா?
ஆ
சரி, ஓகே. 10 வச்சுட்டு என்ன பண்ணணும் அடுத்தது?
Enter sir.
Okay, அடுத்தது
கர்சரை கமாண்டுக்கு கொண்டு வரணும் சார்.
எப்படி கொண்டு வர்றது?
கீழே இது
கீழேனா எப்படி? என்னடா பண்ணணும்?
Arrow mark. Arrow mark.
ஏற மாதிரி.
தம்பி கிளாஸ் ரெக்கார்ட் பண்ணிகிட்டு இருக்கோம், தேவையில்லாமல் அஸ்லமு இருக்கக்கூடாது, கவனமாக இருக்கும் கிளாஸில். என்ன பண்ண இப்போ என்ன பண்ணணும்? முதல்ல சின்ன பண்ண செலக்டா வேறு.
Select sir. கர்சரை மேலே தூக்கு.
ஆ ஆ
செலக்ட் சார். திருப்பி செலக்ட்.
கேள்வி கேட்டால் பதில் சொல்லணும். அடுத்தது குட்.
கேன்சல்.
அடுத்தது
WHP sir. H.
WHP கொடுக்கணுமா? அப்படின்னா என்ன அர்த்தம்?
ஆமாம் sir. Work home Enter sir.
இப்போ என்ன பண்ணணும் அடுத்தது? 1
2.
இங்கே கொடுக்கலாமா?
ஆமாம்.
2
3.
3
4.
4 வந்துருச்சா?
வந்து
சரி, இப்போ என்ன பண்ணியிருக்கோம்? என்ன பண்ணியிருக்கோம் நம்ம? நீ என்ன பண்ணியிருக்க?
ஒர்க் ஹோம் பொசிஷன் இது பண்ணியிருக்கேன்.
ஒர்க்கம் பொசிஷன் செட் பண்ணியாச்சு. ஒர்க்கம் பொசிஷன் ரோபோட்டுக்கு செட் பண்ணியாச்சு. இப்போ ரோபோட் எந்த இடத்துல இருக்குதோ அதுவே நீ வந்து ஒர்க்கம் பொசிஷனாக செட் பண்ணிக்கிட்ட. கரெக்டா? கரெக்டு தானா? சரி, ஓகே, நீ உட்காந்துக்கோ. அடுத்து என்ன பண்ணணும் பரணி சொல்லு. அவனை காமிடா, அப்படி காமிச்சிட்டு வந்து அவ்வளோதான் போதும்.
Person.
அவனே ரொம்ப காமிக்காத.
Person.
Save position set பண்ணணுமா? எப்படி செட் பண்ணுறது சொல்லு.
Enter.
என்ன என்ட்ரு கொடுக்கணும்? எப்படா என்ட்ரு கொடுப்பா? நவத்தமாக என்ட்ரு கொடுக்கணும்னா எது சேவ் பொசிஷன் எது?
Save person கீழே வரணும் சார். ரோபோட்.
அது எப்படா சொல்கிறா? எப்படா பண்ணுறது? எப்படா நவத்தர் சொல்கிறா?
சார், இசட் மைனஸ்.
கீழே வரணும் மேலே வரணும்னா சொல்லு. என்ன பண்ணணும் இப்போ பொழுது நான் என்ன சொல்லியிருக்கேன், நீங்கள் வெல்டிங் ஸ்டார்டிங் பாயிண்ட் வந்துட்டீங்கன்னா அதே கூட பின் பண்ணிடுங்க. பின் பண்ணிவிட்டு கர்சரை வந்து அதுக்கு மேலே இருக்க லைன் வச்சுக்கிட்டு என்ன பண்ணணுமா, மேலே ஏற்றி இன்சர்ட் என்று கொடுத்துக்கலாம்னு சொல்லியிருக்கேன்.
இன்சென்ட்.
இப்போ இந்த சாஃப்ட்வேரில் அது கொஞ்சம் ஒர்க் ஆகாதனால நம்ம எந்த பாயிண்ட் கொண்டு போகிறோமோ அந்த பாயிண்ட்டுக்கு என்ன பண்ணி ரோபோட்டு மூவ் ஆயிடுது. கரெக்டா? இப்போ என்ன பண்ணணுமோ முதல்ல வெல்டிங், அதாவது சேவ் பொசிஷன் செட் பண்ணணும்னா வரண்டி கவனிக்கிறியாடா? சேவ் பொசிஷன் செட் பண்ணணும்னா என்ன பண்ணணும்? முதல்ல வெல்டிங் ஸ்டார்டிங் பாயிண்ட்டுக்கு வரணும். புரியுதா? வெல்டிங் ஸ்டார்டிங் பாயிண்ட் வரணும்னா என்ன பண்ணணும்?
Sir,
எங்கே ஆரம்பிக்கிறோமோ அந்த இடத்த கொண்டு போகணும். என்ன பண்ணலாம் சொல்லுப்பா?
எக்ஸ் ப்ளஸ் எடுக்கலாம் சார்.
நெக்ஸ்ட் பிளேஸ் கொடுக்கலாமா? சரி, ஸ்பீடு மாற்றிக்கலாமா?
1.
போதுமாடா? எவ்வளோடா கொண்டு போகணும்?
போதும் சார்.
போதுமா?
போதும் சார்.
அடுத்தது
இசட் மைனஸ்.
உள்ளே போயிடுச்சா?
போயிட்டு
இந்த இடம் கரெக்டா?
சார். தப்பு சார்.
எங்கே கொண்டு போகணும்?
மேலே இசட் ப்ளஸ்
கொடுத்து மேலே கொண்டு வந்துட்டேன். ஸ்டார்டிங் பாயிண்ட் எங்கே வச்சுக்கலாம்னு கேட்குறேன்டா.
சார். ஸ்டார்டிங் இன்னும் ரைட் சைடில் இருக்கலாம் சார்.
எங்கே? இது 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 ரைட்டா அது ரைட்டாடா?
இந்த சைடு
இந்த சைடு என்ன பண்ணணும் அதுக்கு?
சார். Y plus.
Y plus கொடுத்து பார்க்கலாமா?
போதுமாடா?
போதும் சார்.
சார், இது என்ன பண்ணணும் இப்போ சொல்லு.
சார், இப்போ வந்து மேலே ஏற்றி
மேலே எப்படி ஏற்றுறது?
சார் இசட் ப்ளஸ் கொடுக்கலாம் சார்.
ஏன் ஜெட் ப்ளஸ் கொடுக்கட்டா? இப்போ ஜெட் ப்ளஸ் கொடுத்து தான் நம்ம என்ன பண்ணணும்? வெல்டிங் ஒர்க்கு ஸ்டார்ட் பண்ணுற இடத்துக்கு நேர் மேலே தான் நம்ம என்ன கொடுக்கணும்? சேஃப்டி பாயிண்ட்டு கொடுக்கணும். போதுமாடா?
போதும் சார்.
ஓகே. ஆ சொல்லு, என்ன பண்ணணும் இப்போ?
சார், இப்போ என்ட்ரு
என்ட்ரு கொடுத்தா எதில் வரும்?
ஜேல தான் சார்.
ஓகேவா? பரவாயில்லையா ஜெயில?
ஓகே சார், கொடுக்கலாம் சார்.
சரி, என்ட்ரு கொடுக்கட்டா? சரி, கொடுத்துட்டேன். அந்த லைன் என்ன பண்ணணும் இப்போ?
சார், ரைட் கர்சர் ரைட்டு கொண்டு வந்து செலக்ட் கொடுங்க.
கர்சரை ரைட்டில் கொண்டு போகணுமா? கொண்டு போயிட்டேன். அப்புறம் செலக்ட் பண்ணிட்டேன்.
செலக்ட் கொடுங்க. இன்னொரு செலக்ட்.
அடுத்தது
சார், கமாண்ட் போட்டு
கமெண்ட் கீழே கொண்டு வரட்டா?
கொண்டு வரலாம் சார்.
இப்போ என்ன பண்ணணும்?
செலக்ட் கொடுங்க.
செலக்ட். அடுத்தது
சார், கர்சரை மேலே ஏற்றி வந்து செலக்ட் செலக்ட் கொடுங்க.
அடுத்தது
செலக்ட். சார், இது கேன்சல் கொடுத்துருங்க.
ஓகே.
Save position
save position 1ன்னு கொடுத்துடலாமா?
1 sir கொடுத்துடலாம் சார்.
சேவ் பொசிஷன் 1ஆ? சரி, ஓகே. என்ட்ரு கொடுத்துடலாமாடா?
என்ட்ரு கொடுத்துடலாம் சார். இன்னொரு என்ட்ரு கொடுக்கலாம்.
2 3 4.
மூணாவது நாலாவது
சேவ் பொசிஷன் 1 வந்துருச்சா? சரி, அடுத்து என்ன பண்ணணும்? அடுத்து யார் சொல்கிறா? நீ உட்காந்துடா. நீ சொல்கிற மணி என்ன சொல்ல பார்க்கலாம், சொல்லிட்டு தான் பார்க்கலாம். சேவ் என்ன பண்ணணும்ப்பா?
Slow point sir.
Slow பண்ணி எந்த
J Z plus.
Jet plus கொடுக்கணுமா? கொடுத்தா என்ன ஆகும்?
Minus sir.
ஜெட்டு ரெண்டு தான் இருக்குது ஜெட்டில்.
மைனஸ்.
எது ப்ளஸ்ஸா மைனஸா?
Minus sir.
Minus கொண்டு வரட்டா?
ஆ,
போதும்னா போதும்னு சொல்லு.
போதும் சார்.
போதுமா? என்ன பண்ணுப்பா?
போதும். என்ட்ரு கொடுக்கணும் சார்.
என்ட்ரு கொடுத்தா எதில் வரும்?
மூவ் எல்லில் வரணும் சார்.
ஏழு இருக்குதுப்பா.
Move J sir.
அப்புறம் நீ போய் என்ன என்ட்ரு கொடுக்கணுங்கிற என்ன பண்ணுப்பா? என்ன பண்ணணும்ப்பா?
மோஷன் டைப்பில் மாற்றணும் சார்.
மோஷன் டைப்பில் போய் என்ன பண்ணணும்? டிஜே வந்து எல்லாம் மாற்றணும்.
எல்லாம் மாற்றணும் சார்.
தெரியுதா? மோஷன் டைப் தெரியுதா?
தெரியும் சார்.
மோஷன் டைப் கிளிக் பண்ணிட்டேன். என்ன வந்திருக்கு இப்போ?
எல்.
எல்லில் எவ்வளோ இருக்குது? 500 இருக்குது. அதை நான் 500 வைக்கலாமா? அதில் வைக்கலாமா வேண்டாமாங்கிறது என்ட்ரு கொடுத்துட்டு தான் நம்ம மாற்ற முடியும்.
மாற்றணும் சார்.
ஓகேவா? என்ட்ரு கொடுக்கட்டா?
கொடுக்கலாம் சார்.
ஸோ நான் இப்போ என்ன கேட்குறேன்னா, இந்த சேவ் பாயிண்ட் இருக்குல்லடா, சாரி ஸ்லோ பாயிண்ட் இருக்குல்லடா, ஸ்லோ பாயிண்ட்டுக்கு 500 வரலாமா? வரக்கூடாதா?
வரலாம்.
வரலாம். என்ன பண்ணலாம்? ஸ்லோ பாயிண்ட்டுக்கு வரலாம்.
வரலாம் சார்.
ஸ்லோ பாயிண்ட்லேருந்து வெல்டிங் ஆரம்பிக்கிற இடத்த வேகமாக போயிடக்கூடாது.
வரக்கூடாது.
அதில் என்னடா குழப்பம் பண்ணி?
இல்லை சார், வர
அதாவது சேவ் பாயிண்ட்ல இருந்து நம்ம சேவ் பாயிண்ட் எதுக்கு ஒன்று கொடுக்குறோம்னா, ஸ்லோ பாயிண்ட்னு ஒன்று எதுக்கு கொடுக்குறோம்னா, சேவ் பாயிண்ட்லேருந்து ஸ்லோ பாயிண்ட்டுக்கு வேகமாக நம்ம வந்துக்கலாம்.
வந்துக்கலாம் சார்.
சரியா? ஸ்லோ பாயிண்ட்லேருந்து வெல்டிங் கொஞ்சம் ஸ்லோவாக போய்க்கலாம். அதுக்கு தான் நம்ம கொடுக்குறோம், அதுக்கு தான் நம்ம கொடுக்குறோம்.
போகும்.
புரியுதா? சரி, ஓகே. இதுக்கு என்ன பண்ணணும் சொல்லு?
கர்சர் அங்கே கொண்டு Right sir.
கர்சர் எங்கிட்டு கொண்டு போகணும்?
Slow point
Slow point போட்டுட்டா?
வரலாம் சார்.
ஓகேவாடா?
Okay sir.
என்று கொடுத்துடலாமா?
கொடுத்துடலாம் சார். அங்கே கொடுங்க சார்.
1 2 3
6. கர்சர்.
கர்சருக்கு கொண்டு வரலாமா? அடுத்த முருகன் சொல்லி என்ன பண்ணணும்? ஏன் சொல்கிறான் தெரியுமா? என்ன பண்ணணும்? ஸ்லோ பாயிண்ட் வந்துட்டு அடுத்து என்ன பண்ணணும்?
சார் நவுத்து
எங்கே நவுத்தணும்? எப்போ ஆனஸ்தீசியா
கீழே இறக்கி வெல்டிங் ஸ்டார்டிங் பாயிண்ட் வந்து
வெல்டிங் அடிக்கிறதுக்கு போகணுமா வேண்டாமா? போகணும்ல. என்ன பண்ணணும் அதுக்கு?
வெல்டிங் ஸ்டார்டிங் பாயிண்ட் போகணும்.
எப்படி போகிறதுப்பா?
இஜெட்டு மைனஸ்.
கொடுக்கட்டா? சரி, ஓகே. ஜெட் மைனஸ் கொடுக்குறேன். ஜெட் மைனஸ் கொடுத்து கரெக்டாக போதான்னு எது எங்கே போகணும்னு சொல்லு. ஓகேவா?
போதும் சார்.
உள்ள முட்டிருச்சா?
முட்டிடுச்சு சார்.
இங்கே வச்சுக்கலாமா?
போதும் சார், போதும்.
வச்சுக்கலாமா? இது என்ன பண்ணணும் இப்போ?
நான் வந்து welding ending point starting point வந்துட்டோம் சார்.
இதாண்டா வெல்டிங் ஸ்டார்டிங் பாயிண்ட். இப்போ இது வந்துட்டோம், என்ன பண்ணணும் இப்போ? இதை வந்துட்டோம்டா. அந்த பாயிண்ட் என்ன பண்ணணும்?
என்ட்ரு கொடுக்கணும்.
என்டர் கொடுக்கணும். ஏன் முடிக்கிற? என்டர் கொடுத்தா தான் ஞாபகம் வச்சுக்கோ. நீ போனதுக்கு தெரியுமா என்ன கொடுக்கணும்? அதுக்கு இந்த இடத்துக்கு நீ வரணும்னு சொல்லி என்ன பண்ணணுமா? என்டர் கொடுக்கணும். என்டர் கொடுத்தாதான் அந்த பாயிண்ட் ரோபோட் ஞாபகம் வச்சுக்கிற அந்த பாயிண்ட்டுக்கு வந்து வெல்டிங் அடிக்க ஆரம்பிக்கும். புரியுதா?
ஓகே,
புரியுதா? புரியல? என்ன பண்ணணும்ப்பா?
என்ட்ரு கொடுக்கணும் சார்.
என்டர் கொடுத்தா என்ன வரும்?
Move L
mobile ஓகேவா? ஓகேவா? ஓகே இல்லையாடா?
okay sir.
Okay, கொடுத்துடலாமா? சரி, கொடுத்துட்டேன். இதுக்கு என்ன பண்ணணும் இப்போ? இதை வெல்டிங் ஸ்டார்டிங் பாயிண்ட்டுக்கு இவ்வளோ ஸ்பீடாக வரலாமா? 500 வரலாமா? வரலாம், வரக்கூடாதா?
வரக்கூடாது, வரக்கூடாது
வர என்ன பண்ணலாம் இப்போ சொல்லு.
சார். கர்சரை இங்கிட்டு கொண்டு வந்துட்டு செலக்ட் பண்ணணும்.
கொண்டு வந்துட்டேன், செலக்ட் கொடுத்துட்டேன்.
மறுபடியும்
என்ன பண்ண திரும்ப என்ன பண்ண அடுத்தது மறந்துச்சா? இப்போ என்னடா பண்ணணும்? செலக்ட் ஆகிடுச்சு. திரும்ப என்ன பண்ணணும்? இன்னொரு செலக்ட் கொடுக்கணும். என்ன கொடுக்கணும்?
இன்னொரு செலக்ட்.
இன்னொரு செலக்ட் கொடுத்தோம்னா என்ன உங்களுக்கு 500 காமிச்சிருக்கு. 500 வர கூடாது. எவ்வளோ வரலாம்? 25, 50. ஓகேவா? சரி, என்ன பண்ணலாம் இப்போ? அதை காசில் கொண்டு போயிட்டேன்,
கர்சர் அங்கிட்டு வந்து செலக்ட் பண்ணு.
செலக்ட் பண்ணிட்டேன்.
25 கொடுக்கணும்.
25. ஓகே, 25 கொடுத்துட்டேன். அடுத்தது 1.
என்ட்ரு கொடுக்கணும். என்ட்ரு கொடுக்கணும்.
வேறு
கீழே கமாண்ட் கொடுக்கணும் sir.
கமெண்ட்டுக்கு வரலாமா? கமெண்ட்டில் என்ன போடணும்?
Welding ending point, starting point, starting point
welding ending பாயிண்டா ஸ்டார்டிங் பாயிண்டா போட்டுடலாமா? கேன்சல் கொடுத்துடலாமா?
கொடுத்துடலாம்.
வெல்டிங் ஸ்டார்டிங்
ஸ்டார்டிங் பாயிண்ட்
என்று கொடுத்துடலாமா?
கொடுத்துடலாம்.
இல்லை.
4. ஓகேவா? வெல்டிங் ஸ்டார்டிங் பாயிண்ட் இப்போ நீ சொல்லிட்டேன். அடுத்தது அஸ்லம் சொல்கிறான், உட்கார், நீ உட்கார். அடுத்து என்ன பண்ணு?
எண்டிங் பாயிண்ட்டுக்கா?
வெல்டிங் எண்டிங் பாயிண்ட் போகலாமா?
ஆர்க் ஆன் பண்ணணும்.
ஆர்க் ஆன் பண்ணிடலாமா? ஆர்க் ஆன் என்ன பண்ணணும்? எப்படி ஆன் பண்ண சொல்லி பார்க்கலாம்.
அஞ்சாம் நம்பர் பட்டன், எட்டாம் நம்பர் பட்டன், எட்டாம் நம்பர் பட்டன்.
அஞ்சாம் நம்பர் கொடுக்கணுமா? ஆ, ஏய், என்ன சிரிப்பு இருக்கு? தெரியலனா என்ன இருக்குது? தெரியலன்னா தெரிஞ்சுக்க போகிறோம். அதுக்காக சிரிக்கிறேன். எட்டாம் நம்பரா?
ஆமாம், 8 சார்.
8 5ஆடா? 8 கிளிக் பண்ணிட்டா?
ஆ,
ஆ, என்ன பண்ண இப்போ? என்ன பண்ணணும்?
கரெக்டாக இருக்குது சார்.
கரெக்டாக என்ன பண்ணணும்? அது என்ன பண்ணணும் இப்போ?
என்ட்ரு கொடுக்கணும்.
ரெண்டு கொடுத்துடலாமா?
என்ட்ரு கொடுக்கணும்.
ஒன்று கொடுத்துட்டு அடுத்தது?
இன்னொரு என்ட்ரு சார்.
ஆ சரி, அடுத்து என்ன பண்ணணும்?
மூணு இல்லை இருக்குது சார். இது என்ட்ரு கொடுக்கணும்.
சொல்லக்கூடாது. ஆ, என்ட்ரு தான் கொடுத்துருக்கணும்டா.
என்ட்ரு கொடுக்கணும்
மண்டை வழங்கி போச்சா என்னடா?
சார். ஒய் மைனஸ் கொடுத்து வெல்டிங் எண்டிங் பாயிண்ட்டுக்கு வரணும்.
ஆர்க்கு ஆன் பண்ணு. ஆ, என்ன கொடுக்கணும்?
ஒய் மைனஸ் கொடுத்து
வெரி குட். இப்போ என்ன பண்ணணும்? வெல்டிங் எண்டிங் பாயிண்ட்டுக்கு ரோபோட்டை அவுத்தணும். கொடுக்கட்டா?
கொண்டா.
போதுமாடா? இன்னும் போகணுமா?
போதும் சார்.
ஓகே.
போதும் சார்.
சரி, என்ன பண்ணணும்? அடுத்து என்ன பண்ணணும்ப்பா?
சார், என்ட்ரு கொடுக்கணும்.
என்ட்ரு கொடுத்தா என்ன வரும்?
மூவ் எல்லு வரும் சார்.
கரெக்டாக இருக்குமா?
கரெக்டாக.
சரி, கொடுத்துட்டேன். இது என்ன பண்ணணும்?
மோஷன் டைப் வந்து இந்த சைடு மாற்றணும் சார்.
மாற்றிட்டேன். ஆ
செலக்ட் கொடுக்கணும்.
ஆ
இன்னொரு செலக்ட்.
ஆ ஆ
கமாண்டுக்கு வந்து வெல்டிங் எண்டிங் பாயிண்ட் மேலே போயிட்டு
ஆ
செலக்ட், கேன்சல்.
ம், குட். அதான் சொல்ல சொல்கிறேன்.
வெல்டிங் எண்டிங் பாயிண்ட்
ம்
என்ட்ரு
ம்
திருப்பி என்ட்ரு.
2 3 4. வெல்டிங் எண்டிங் பாயிண்ட் கொடுத்தாச்சு. அடுத்த யாரா பின்னாடி சிரிச்சிட்டு இருக்கோம். யாரா அவன்? சொல்கிறா, நீ சொல்றா. ஆகாஷ், ஆகாஷ் அண்ணா சொல்லு. ஸ்லோ பாயிண்ட் போடணுமா?
ஆஃப் பண்ணணும் சார்.
எப்படி ஆஃப் பண்ணுறது?
அஞ்சாம் நம்பர் பட்டன்.
அஞ்சாறு அமுத்துட்டா?
ஆ சார்.
அமுத்திட்டேன். என்ன ஆகும் இப்போ? என்ன அடுத்து என்ன பண்ணணும்? என்ட்ரு கொடுத்துடலாமா?
என்ட்ரு கொடுத்துருங்க.
அப்புறம் ஓகே.
என்ட்ரு கொடுங்க. Slow point.
அடுத்தது ஸ்லோ பாயிண்ட் போகணுமா? எப்படி போகணும் சொல்லு.
Z plus.
என்ன பண்ணணும்?
Z plus.
Z plus போட்டா?
போடலாம்.
போதுமா? என்ன பண்ணணும்?
என்ட்ரு கொடுங்க.
இதெல்லாம் ஓகேவாடா? மூவி LB 25 ஓகேவா?
ஸ்பீடு கூட
என்ட்ரு கொடுக்கட்டா?
ஆ, கொடுக்கலாம்.
ஆ, இப்போ என்ன பண்ணணும்?
ஸ்பீட் மாற்றணும்.
ஸ்பீட் மாற்றணுமா? எப்படி மாற்றுறது?
இந்த கர்சரை ரைட் சைடு
கொண்டு வந்துட்டேன். அப்புறம்?
செலக்ட் பண்ணு சார்.
அப்புறம்?
திருப்பி செலக்ட் பண்ணுங்க.
ஓகே.
கர்சர் ரைட் சைடு பண்ணுங்க.
ஆ.
50 வச்சுக்கலாம்.
நம்ம வச்சிடலாமா? சரி, ஓகே. ஆ.
செலக்ட், என்ட்ரு கொடுங்க.
ம்.
கீழே கமெண்ட் வரணும் சார். கர்சர் கீழே.
ம்.
Select sir.
ம்.
இப்போ கர்சரை மேலே தூக்கு. Select சார்.
ம். ம்.
கேன்சல் சொல்லுங்க.
ஆ ஆ. என்ன பண்ணணும் சொல்லு.
Select sir, select sir.
ஆ.
இப்போ கேன்சல் கொடுங்க.
ம்.
ஸ்லோ பாயிண்ட் கொடுங்க.
ஸ்லோ பாயிண்ட்டு எத்தனை?
2 சார்.
டூவா?
என்ட்ரு கொடுங்க.
ஆ.
Enter sir.
என்ன கொடுத்துடலாமா?
திருப்பி என்ட்ரு.
சரி, நீ உட்காந்துக்கோ. ஸ்லோ பாயிண்ட் போயிருக்க மாட்டா. சரி, ஓகே. அடுத்து யார் இருக்கா சொல்லு. வேறு யார் இருக்கா? என்ன பண்ணணும்? அடுத்து என்ன பண்ணணும்?
அடுத்து சேவ் பொசிஷன் போகணும்.
சேவ் பொசிஷன் போகலாமா?
சேவ்.
என்ன பண்ணணும்?
Z plus sir.
Z ப்ளஸ்ஸா? ம், போதுமா?
இன்னும் போதும் சார்.
ஆ ஆ, என்ன பண்ணணும்?
அடுத்து என்ட்ரு கொடுக்கலாம்.
என்ட்ரு கொடுத்துடலாமா?
கொடுத்துடலாம்.
சரி, அடுத்து என்ன பண்ணணும்? அடுத்து என்ன பண்ணணும்?
அடுத்து இது கர்சர் இங்கே கொண்டு வாங்க மேலே.
கொண்டு வந்துட்டேன்.
இன்னொரு செலக்ட் கொடுங்க.
ம்.
செலக்ட் இன்னொரு செலக்ட் பண்ணுங்க.
ம்.
அது இது 300 வரைக்கும்.
300 வச்சிடலாம்.
50 50 50.
50ஆ 300ஆ?
மேலே இருங்க, 300 வைக்கலாம் சார்.
சரி. ம்.
என்ட்ரு கீழே கை இது கமாண்டுக்கு வரணும்.
ம்.
Select sir.
ம்.
மேலே கர்சர் மேலே இருக்குங்க sir.
ம்.
Select sir.
ம், குட். ம்.
Select sir.
ம்.
Cancel.
ம்.
Save position, save position 2 sir.
Save position 2 சிம்பிளாக போட்டுருவோமா?
போடலாம் 2. என்டர். இந்த
ஓகேவா?
ஓகே.
வேறு யாரும் சொல்லாமல் இருக்காது வரைக்கும்.
தெரியும் சார்.
நான் தினேஷ் செஞ்சிடறான். அப்புறம் உட்காந்துருக்கான் போகிறான். உட்காந்துருக்க கூட சொல்லி தர மாட்டேங்கிறான். ஆ, ஒர்க் பொசிஷன் சொல்லு, என்ன பண்ணணும்? ஒர்க் பொசிஷன் முதல்ல என்ன பண்ணணும்?
Z plus
இது ப்ளஸ் பண்ணணுமா? வேறு யாருக்கு தெரியுமா? ஐடியா இருக்காது.
பண்ணிக்கலாம்.
நீ சொல்லு சக்திவேல் சொல்லு.
ஒர்க்கும் பொசிஷனை காப்பி பண்ணி,
தினேஷ் கவனிடா, கவனி, சொல்றதை கவனி.
ஒர்க்கும் பொசிஷனை காப்பி பண்ணி சேவ் பொசிஷன் கீழே பேஸ்ட் பண்ணணும்.
போட்டுடலாமா? என்ன பண்ணணும் அதுக்கு? என்ன பண்ணணும் சொல்லு.
கர்சரை மேலே ஏற்றிக்கணும்.
கர்சர் மேலே ஏற்றட்டுமா? ஆ, கொண்டு வந்து ஒரு பொசிஷன் கொண்டு வந்துட்டேன். என்ன பண்ணணும் பேசக்கூடாது.
ரைட் சைடு கொண்டு போகணும் சார்.
ஆ,
ஷிஃப்ட்டு செலக்ட் கொடுக்கணும் சார். Copy Select.
shift. ஆ,
edit போய் காப்பி கொடுக்கணும்.
எடிட்டில் போய் காப்பியா?
ஆமாம்.
ம்.
கர்சர் அடுத்து லாஸ்ட்டு கொடுக்கணும்.
கீழே கொண்டு வந்துடலாமா? இங்கே வச்சுக்கலாமா?
ஆ சார்.
ம்.
மறுபடியும் எடிட் போகணும்.
ம்.
பேஸ்ட்டு கொடுக்கணும்.
ம். அவ்வளோதானா?
ஆ.
ஸோ இப்போ நம்ம ஒரு ரன் அடிக்கிறதுக்கான ப்ரோக்ராம் நம்ம போட்டோமாப்பா?
போட்டாங்க.
சரி, செக் பண்ணி பார்த்துருவோமா? செக் பண்ணி பார்த்துருவோம். முதல்ல என்ன பண்ணலாம் நம்ம?
செலக்ட் பண்ணு.
என்ன பண்ணணும்ப்பா?
இன்டர்லாக்
இன்டர்லாக் டெஸ்ட் ஆர்க் கொடுப்போமா?
கொடுத்தா சார்.
இன்டர்லாக் கொடுத்தாச்சு. அடுத்து டெஸ்ட் ஆர்க்கில் அமுக்கி பிடிக்கிறோம். ஓகே, என்னடா
கையில்
டீச் மோட்லேருந்து ப்ளே மோடுக்கு நம்ம மாற்றுறோம். சர்வோ ஆனில் ஆல்ரெடி இருக்குது. சர்வோ ஆன் பண்ணியாச்சு. ப்ளே மோடுக்கு மாற்றியாச்சு. என்ன கொடுக்கணும்? ஸ்டார்ட் கொடுத்துறோம்.
கட் பண்ணிருக்கோம்.